வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கெடா விருந்தில் மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
மட்டன் வந்து முக்கால் கிலோ நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. மட்டனை இதுக்கு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பூண்டு ஒரு இருபது பல், இஞ்சி பாருங்கள் இந்த அளவு இஞ்சி, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இஞ்சி பூண்டை ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோட நம்ம இந்த இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு மட்டனையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு நல்லா வந்து ஒரு பதினஞ்சு செகண்டு நல்லா வதக்கிட்டு நம்ம இந்த மட்டனை போட்டுடலாம். இதோடைய இந்த கல்லுப்பும் மஞ்சள் தூளும் போட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வச்சிடலாம். தண்ணி வச்சு ஒரு ரெண்டு விசில் வேக விட்டுட்டா கரெக்டாக இருக்கும். இது பாருங்க, நல்லா இஞ்சி பூண்டில் லைட்டாக வந்து எண்ணெய் கசிஞ்சு வருது. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப எண்ணெய் கசிஞ்சு வரணுன்ட்டுன்னு இல்லை, ஒரு பத்து நிமிஷம் வந்து இஞ்சி பூண்டில் வதங்கினோன்னா நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவு தண்ணி போதும். ஒரு ரெண்டு விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்துருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஊற்றி வேக வைக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு பார்த்துடலாம். சோம்பு ஒன்றரை ஸ்பூனு, கிராம்பு ரெண்டு, பட்டை பாருங்க இந்த அளவு போதும், தனியா மூன்றரை ஸ்பூனு, அரிசி ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, வரமிளகா பத்து வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பன்னெண்டு. இதெல்லாமே வந்து நம்ம வதக்கி அரைச்சிக்கணும். தாளிப்புக்கு வந்து ஸ்டார் பூ ஒன்று, பட்டை கொஞ்சம், பட்டை வந்து ஒரு பிஞ்சு, கல்பாசி, கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம், தக்காளி சின்ன சைஸ் ஒன்று, அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவு வதங்கினது போதும். நம்ம கருவேப்பிலையும் வரமிளகாயும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து குழம்பெல்லாம் கலந்து குடிச்சு பார்த்துட்டு தேங்காய் ஊற்றலாமான்னு பார்த்துக்கலாம். கெடா விருந்துலையுமே ஒரு சில இடத்துல ஊற்றுவாங்க, ஒரு சில இடத்துல வந்து தேங்காய் ஊற்ற மாட்டாங்க. கல்லுப்பெல்லாம் கட் பண்ணி போட்டுருவாங்க சின்ன சின்னதாக. குடிச்சு பார்த்துட்டு நம்ம தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம். இந்த அளவு வதங்கினது போதும்.
இது எல்லாமே ஒன்றா போட்டு நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பொன்னிறமாக ஆகும் பாருங்க, அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். இது இப்போ பாருங்க, லைட்டாக பொன்னிறமாக இருக்குது. இந்த அளவு வந்து போதும். நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு அரைச்சிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. உங்கள்கிட்ட கசகசா இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் என்கிட்ட கசகசா இல்லை, அதனால் போடல. நீங்கள் தாளிப்பு பார்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த பட்டை, கல்பாசி, கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். அதோடையே இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். கண்ணாடி பதம் வந்துடுச்சு பாருங்க. ஏலக்காய் சொல்ல மறந்துட்டேன், ஒரு ஏலக்காய் மட்டும் போடுறேன். ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். இது கொஞ்சம் வதங்கினோன்னா நம்ம மட்டனை போட்டுக்கலாம். மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த மட்டனை போட்டு ஒரு தடவை கிளறிட்டு இந்த மசாலாவை அரைச்சி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். இது இப்போ பாருங்க, இந்த வேக வச்ச மட்டனை வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மட்டனை போட்டோன்னே இந்த அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். மசாலா பாருங்க, இந்த அளவு அரைச்சிக்கோங்க. இது இப்போ மட்டனோட ஊற்றிடலாம். குழம்புக்கு தண்ணி அளவு பார்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் கலந்து வச்சோன்னே இது நல்லா ஒரு கொதி வந்தோன்னே நம்ம குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் வந்து கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி குடிச்சு பார்த்துக்கலாம். சப்போஸ் கா காரம் பத்தலைன்னா கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது இப்போ குடிச்சு பார்த்துடலாம். நான் வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன், காரம் கம்மியாக இருக்குது. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி காரமும் உப்பும் போட்டுக்கோங்க. வரமிளகாய் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும் காரம். இது இப்போ நல்லா பச்சை வாசம் போனோன்னா நம்ம சாப்பிட வேண்டியது தான். நீங்கள் வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றலாம் கொஞ்சம், இல்லாட்டி பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும் அதுவும். இது இப்போ பாருங்கள், மசாலா வந்து நல்லா பச்சை வாசம் போய் நல்லா ஒரு கொதி வருது. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது. எடா விருந்து கூப்பிடலன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. சூப்பராக அதே மாதிரி செஞ்சாச்சு. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கெடா விருந்து டேஸ்ட்டு அப்படியே இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.